கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் நடத்தப்பட்ட இலவச கல்லீரல் பரிசோதனை முகாமினை நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் துவக்கி வைத்தார். இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் உலக கல்லீரல் தொற்று நோய் தினத்தினை முன்னிட்டு விழிப்புணர்வு முகாம் மூலம் புற நோயாளிகளுக்கும் கல்லீரல் தொற்று பாதிப்பு உள்ளவர்களுக்கும் பொது மருத்துவத்துறை மற்றும் நுண்ணுயிரியல் துறை சார்பில் இலவச பரிசோதனை முகாம் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் பூவதி தலைமையில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற இந்த சிறப்பு முகாமினை கிருஷ்ணகிரி நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு முகாமில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவத்துறை இணை பேராசிரியர் மருத்துவர் செந்தில் மற்றும் மருத்துவர்களான பாலச்சந்தர், நோடல் அதிகாரி கல்லீரல் நோய் சரவணன், மது, செல்வராஜ், அகிலா மணி ஆகியோர் கலந்து கொண்டு கல்லீரல் நோய் தொற்று, அதன் அறிகுறிகள் பற்றியும், நோய் தன்மை, அதனால் ஏற்படும் பக்க விளைவுகள் பற்றியும், நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்வது குறித்து நோயாளர்களுக்கும் பொ பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. இந்நோய் குறித்து சந்தேகங்கள் கேட்கப்பட்ட அனைவருக்கும் நோயின் தன்மைகள் அனைத்தும் எடுத்துரைக்கப்பட்டது. இம்முகாமில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர்களுக்கு இரத்த பரிசோதனைகள் செய்யப்பட்டு கல்லீரல் தொற்று குறித்து பாதிப்புக்கு உள்ளான நோயாளர்களை நோயாளர்களை கண்டறிந்து இலவசமாக பரிசோதனை செய்து கல்லீரல் நோய் தொற்று உள்ள நோயாளர்களை கண்டறிந்து அவர்களுக்கு இலவச உயர் சிகிச்சைக்கு பரிந்துரைக்கப்பட்டது. மேலும் இம்முகாமில் அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் மருத்துவர் சந்திரசேகரன், மருத்துவர் சாத்விகா, நகர செயலாளர் நவாப், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றிச்செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.